வணக்கம் எல்லாரும், இது Cric Watch Daily. We are coming back after a long, long break. IPL அப்புறம் போஸ்ட் பண்ணல, அந்த டிபாக்கிள் CSK ஓட இயர்னால. But we're back. India Australia series has just completed. And என்ன சீரீஸ் அது, 2-0 இந்தியா இந்த மேட்ச்குள்ள போனாங்க. நிறைய டாக்கிங் பாயிண்ட்ஸ். ஆனா மெயின் டாக்கிங் பாயிண்ட் இன்னைக்கு என்னன்னா, Rohit Sharma and Virat Kohli, Roko back rocking. So ஒரு மிக்ஸ் சீரீஸா ஓவரால் பிக்சர் பார்த்தீங்கன்னா 2-0 India has lost the series. So டெஃபினட்டா it is a point of concern for India in some aspects. Bowlingல வந்து வித்தவுட் ஜஸ்பிரித் பும்ரா முதல் ரெண்டு match they were found wanting, அது சொல்லியே ஆகணும். ஆனா குல்தீப் யாதவ் அந்த அட்டாக்ல நீங்க ஆட் பண்ண பிறகு எப்படி இருக்கு அந்த அட்டாக், ஒரு ஸ்ட்ராங் போட்டன்ட் த்ரெட் உங்களுக்கு தெரியுது மற்ற டீம்ஸுக்கு. அவர் வந்து இந்த என்டையர் போலிங் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, helping Washington Sundar, helping Axar Patel. அந்த த்ரெட் இருக்கிறது அதுவே ஒரு பெரிய விஷயம் மோர் தென் எனி திங். ஆனா இன்னைக்கு வந்து ஹர்ஷித் ராணா கிரேட் பர்ஃபார்மன்ஸ், நல்ல டெலிவரி போட்டாரு. Especially the balls to take out the ஸ்லிப்ல ஒரு கேட்ச், மேத்யூ ஷார்ட்டா ஞாபகம் இல்லை, but the breakthroughs he kept getting today, excellent deliveries, proper Australian பிச்சஸ்ல on the rise. எப்படி போட முடியும் நல்லா போட்டு ஒரு நல்ல பேஸ்ல எனக்கு போட்டாரு. நிறைய கிரிட்டிக்ஸை வாய மூட வச்சாரு. நிறைய பேர் have been criticising him, ஏன் அவரை டீம்ல எடுக்கிறாங்க, ஏதோ கோட்டால வந்திருக்காரா, கௌதம் கம்பீரோட ஃபேவரட்டா, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அப்படி பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே யாராவது ஃபேவரட் இருப்பாங்க. தோனி இருக்கும் போது தோனி இந்த ஜடேஜா, ரெய்னா, ஆர்பி சிங், ஜோகிந்தர் சர்மா, இந்த மாதிரி யாராவது பிளேயர்ஸ் அவருக்கு பிடிக்கும், எப்பவுமே டீம்ல வச்சிருப்பாரு. He like spinners a lot. அதனால அஸ்வின், பஜ்ஜி ஓரளவுக்கு இந்த மாதிரி பிளேயர்ஸ் நிறைய பேர் பேக் பண்ணாரு. ஒரு time Jadeja was not performing, இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாரோ அப்படி பெர்ஃபார்ம் பண்ண அந்த காலத்துல. ஆனா Dhoni kept backing him. So maybe Gambhir வந்து see something Harshit Rana. And last match Harshit Rana வந்து பேட்ல காமிச்சாரு. அதாவது is no ஒரு சும்மா பேச்சுக்குன்னு அவர் ஆல்ரவுண்டர் கிடையாது, அதனால அடிக்க முடியும். ஒரு 24 ரன்ஸ் அடிச்சாரு last match. And this match the ball he has delivered. So அவரோட அந்த செலிப்ரேஷன்லேயே தெரியுது what a relief it is for him to come back so strong and prove his critics wrong. Definitely if they have added the player தப்பு கிடையாது இல்லை, பிளேயரை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒன்றும் இல்லை, பிரயோஜனம் இல்லை. நீங்க வந்து you can criticise the Team management how much ever you want, but player criticize பண்ணி வந்து எனக்கு வந்து என்ன பாயிண்ட்னு எனக்கு புரியல. But anyway, whatever it is, whatever it is. But ஓவராலாக பார்க்கணும்னா இந்த மேட்ச் முதல்ல ஆரம்பிக்கலாம். ரோஹித் சர்மா சப்ளைம் ஃபார்ம், செமையா அடிச்சு அந்த first few பால்ஸை ஃபிளிக் பண்றாரு அப்படியே மிச்சல் ஸ்டார்க்கு ஃபார் 4. அண்ட் இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் கண்ட்ரோல்ல இருந்தாரு விராட் கோலி. அந்த ஒன் ரன் அடிச்சோடனே அந்த ஃபிஸ்ட் பம்ப் பண்றாரு, செம செலிப்ரேஷனா இருந்துச்சு. So great great, what to say, ஒரு comeback for the old guard, the kings of Indian cricket. அவங்களுக்கு இன்னும் 2027 வேர்ல்ட் கப்ல விளையாடணும் தான் இருக்கு. They want to go to South Africa and prove a point. 2027 வந்து long time guys, almost one year always flies. இந்த வருஷமே முடிய போகுது, எப்ப ஆரம்பிச்சது எப்ப முடிய போகுது நமக்கே தெரியல. ஆனா முடிய போகுது. இன்னும் ஒரு 13 months away minimum. And அதுல வந்து எவ்வளவு கிரிக்கெட் இருக்கும் எனக்கு தெரியல. I think games வந்து லெஸ் தென் 10 ODI games தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன் மெமரிக்கு படி. பட் ஐபிஎல் விளையாடுவாங்களா? ஐபிஎல் விளையாடுவாங்க. என்ன கிரிக்கெட் இருக்கும் அவங்களுக்கு? ரஞ்சி விளையாடுவாங்களா? விஜய் ஹசாரே விளையாடுவாங்களா? We don't know any of those things in Rohit Sharma and Virat Kohli. But great match today. இந்தியாவுக்கு வந்து என்ன ஒர்க் அவுட் பண்ணல ஒர்க் பண்ணலன்னு பார்த்தோம்னா டெஃபினட்டா they need Hardik Pandya அந்த மிடில். I think Hardik Pandya அங்க உள்ள வந்த பிறகு அந்த எக்ஸ்ட்ரா சீம் போலிங் ஆப்ஷன் இருக்கு அவங்களுக்கு. And so they can play Kuldeep Yadav. ஆனா if Hardik Pandya இன்னைக்கு விளையாண்டாருன்னா யாரோட பொசிஷன்ல விளையாண்டுருப்பாருன்னு தெரியல. Maybe it would been either in Washington Sundar or Axar பட்டேலோட பிளேஸ்ல. நான் டீம் இந்தியாவுக்கு அந்த பேட்டிங் தேவை. அந்த நம்பர் 8 வரைக்கும் அவங்களுக்கு பேட்டிங் நிச்சயமாலே தேவை. இன்னைக்கு வந்து தேவைப்படாம இருந்துச்சு. ஆனா டெஃபினட்டா they need Rohit Sharma opening with Shubman Gill number 3, Kohli number 4, Shreyas Iyer 5 வந்து KL ராகுலா இருக்கணும். ஏன் அக்ஷர் பட்டேல் 5ல வராரு எனக்கு புரியல. KL ராகுல் takes time to settle in and then launch. Axar Patel வந்து is better batter to launch from முதல் பால் அடிக்க முடியும், அந்த கேப்பபிலிட்டி இருக்கு. T20 world cup ஃபைனலையும் அந்த நாக் பிளே பண்ணாரு. So I think Axar Patel should be coming at 6 number, or Hardik Pandya should, if ஸ்குவாட்ல இருந்தாருன்னா அவர் 6ல வரணும். நம்பர் 6 7ல அக்ஷர் பட்டேல், நம்பர் 8ல வந்து வாஷிங்டன் சுந்தர் ஸ்லாஷ் குல்தீப் யாதவ், 9ல வந்து ஜஸ்பிரித் பும்ரா ஸ்லாஷ் ஹர்ஷித் ராணான்னு சொல்லலாம். 10ல முகமது சிராஜ், 11ல வந்து பிரசித் கிருஷ்ணா ஸ்லாஷ் அர்ஷ்தீப் சிங். இதுதான் ஸ்குவாடா இருக்கணும். And I think Hardik Pandya வந்த பிறகு பிட்வீன் சுந்தர் அண்ட் அக்ஷர் பட்டேல் யாராவது ஒருத்தர் தான் அவங்க விளையாடுவாங்க எனக்கு தோணுது. இல்லைன்னா 3 ஸ்பின்னர் அவங்களுக்கு வேணும்னா நிறைய பேர் வந்து பீடாக் எல்லாம் சொல்றாங்க. சவுத் ஆப்பிரிக்கால பிச் வந்து ரொம்ப மோசமா ஆயிருக்கு, டிட்டோரியேட் ஆயிருக்கு. நல்லா ஒரு 30 ஓவருக்கு அப்புறம் ஸ்பின் ஈஸியா ஆகும், நீங்க 3 ஸ்பின்னரோட விளையாடலாம் தான் சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா then with we can play one more spinner in fact. And இந்த SA20 எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச் அப்படிதான் போகுது. Slow turning tracks, not very high scoring grounds, இந்த மாதிரி தான் இருக்கு அவங்க கிரவுண்ட்ஸ். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் என்னோட மெமரி படி லாஸ்ட் SA20ல இந்த மாதிரி நிறைய பிச்சஸ் இருந்துச்சு where turning grounds was turning pitches தான் இருந்துச்சு and slow pitches and not high scoring வென்யூஸாக இருந்துச்சு லாஸ்ட் SA20. So அதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. 3 ஸ்பின்னர்ஸ் பிளே பண்றதுக்கு ஹை சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து வாஷிங்டன் சுந்தரும் அக்ஷர் பட்டேலும் செமையா பவுலிங் போட்டாங்க. ஆப்சலூட்லி ஒரு கண்ட்ரோல்டா போட்டாங்க. எஸ்பெஷலி அக்ஷர் பட்டேல் சூப்பரா இருந்தாலும் இந்த லைன் அண்ட் லென்த் கண்ட்ரோல் பண்ணி ஒரு எண்ட் அப்படியே அடக்கி வச்சாரு. நான் நினைக்கிறேன் பவர் பிளேக்கு அப்புறம் ஒரு எண்ட்ல இருந்து ஒரு ஸ்பின்னர் போட்டுட்டே இருந்தாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். So great play by the spinners today and this is the way it should be. எனக்கு கேட்டிங்கன்னா இன்னைக்கு என்ன ஸ்ட்ரக்சர் வச்சிருந்தாங்களோ அப்படிதான் வைக்கணும். அண்ட் அந்த ஹர்திக் பாண்டியா வந்து பி வெரி இம்பார்ட்டன்ட் இது அந்த மிடில் ஆர்டர்ல. ஏன்னா one of the few players வந்து யாரால முதல் பால் வந்து அடிக்க முடியும் அண்ட் அப்படியே உட்காந்து ப்ரெஷரையும் அப்சர்வ் பண்ணி ஃபேஸ் பண்ண முடியும். அண்ட் அந்த மாதிரி அவர் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் ஆக்சுவலாக கிடையாது. நிதிஷ் ரெட்டி அகேன் இன்ஜர் ஆயிட்டாரு. அவர் போலிங் வந்து போட மாட்டேங்கிறாரு. T20 மேட்ச்லயும் போலிங் போடல, IPLலயும் அவ்வளோவா போலிங் போடல, டெஸ்ட் விளாண்டாரு நினைக்கிறேன், அதுலயும் அவ்வளோவா போலிங் போடல. ஸோ மேபி ஒரு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலா ஒரு சிவம் தூபையை பார்க்கலாம் ஆஸ் அ ஒரு அளவுக்கு backup replacement for Hardik Pandya. ஆனா ஹர்திக் பாண்டியா வந்து இருக்கிற லெவல்ல வேற யாருமே இப்ப கிடையாது as a seam bowling allrounder and as a finisher நிச்சயமாவே தேவைப்படுவாரு இந்த வேர்ல்ட் கப்ல. போன வேர்ல்ட் கப்லயும் நான் நினைக்கிறேன் அவர் வந்து போன பிறகு செமையா மிஸ் பண்ணோம். One of the reasons India அந்த லாஸ்ட் வேர்ல்ட் கப் லூஸ் பண்ணதுக்கு வந்து அந்த ஃபைனல்ல வந்து ஹர்திக் மாதிரி ஒரு ஃபோர்ஸ் அந்த இதுல இல்லை to come and launch and counter attack. இப்போ நிறைய ஒமிஷன்ஸ் இருக்குது. இதுல வந்து ஜடேஜா, முகமது ஷாமி என்ன ஆகும் தெரியல. ரவீந்திர ஜடேஜா திரும்பி வருவாரா எனக்கு வந்து டவுட் தான். ஏன்னா அக்ஷர் பட்டேலோட பேட்டிங் And especially அந்த T20 side of his batting வந்து ரவீந்திர ஜடேஜாவோட எவ்வளவோ பெட்டர். ஓகே, அண்ட் போலிங்ல மோர் லெஸ் ஒன் டே கிரிக்கெட்ல ரெண்டு பேரும் மேபி ஜடேஜா கொஞ்சம் பெட்டர்னு சொல்லலாம் எக்ஸ்பீரியன்ஸ்னால. பட் அந்த பேட்டிங்ல கொடுக்குற அந்த எட்ஜ் வந்து இன் ஒயிட் பால் கிரிக்கெட் ஜடேஜால இப்போதைக்கு கொடுக்க முடியல. அதுவும் ஒன் டே கிரிக்கெட் மாதிரி சொல்ல, T20 அந்த எக்ஸ்ப்ளோசிவ்னஸ் வந்து ஜடேஜா இப்ப கிடையாது. முதல் பால் வந்து அடிக்கிறது, go after the bowlers, slog sixes, இது வந்து ஃபினிஷர் ரோல் அவரால் பண்ண முடியல. சிஎஸ்கேக்கும் பண்ண முடியல. பண்ணி வந்து கடைசியாக 2021 சீசன்ல பண்ணாரு. அதுக்கப்புறம் பண்ணல. அஃப்கோர்ஸ் 2023 IPL எப்போ வின் பண்ணி கொடுத்திருந்த ஃபைனல் பால்ல அது இருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் it is definitely பின் ரொம்பவே பெரிய கொஸ்டின் மார்க்ஸ் வந்து T20 and white ball batting for Ravindra Jadeja. Mohammed Shami எனக்கே கஷ்டமா இருக்கு, எப்படி ஒரு இந்த மாதிரி செம பிளேயரை அப்படியே கழட்டி விட்டுட்டாங்க. தெரியல என்ன ஆகும்னு, எப்படி முடிய போகுது முகமது ஷாமிக்கு. அவர் ஃபிட்னஸ் பத்தி நிறைய பேசுறாங்க. இன்னொரு பாயிண்ட் டு ப்ரூவ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா நெக்ஸ்ட் IPL and இந்த ரஞ்சி சீசன் வந்து வெரி கிரிட்டிக்கல். எனக்கு கேட்டீங்கன்னா நெக்ஸ்ட் IPL வந்து ஒழுங்கா போகலைன்னா எனக்கு தெரிஞ்சு அது வந்து end of the road for Mohammed Shami in Indian cricket. இப்பவே ரொம்ப சான்ஸ் கம்மியா இருக்கு. ரஞ்சி ட்ரோஃபில செமையா பண்ணி எப்பயாவது வந்து நெக்ஸ்ட் இயர் ஒரு வேர்ல்ட் கப் வரைக்கும் T20 World Cup before the IPL chance கிடைக்குமா எனக்கு தெரியல. பட் நிச்சயமா கிடைக்காது. He is not அந்த இதுல இல்ல அவர் கால்குலேஷன்ல. ஆனா எங்கேயாவது ஒரு சீரீஸ்ல சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா, ஃபிட்னஸ் ப்ரூவ் பண்ணாருன்னா அவருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சீரீஸ் ஓவரால் வந்து அதனால பாத்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியன் சைடு வந்து வின் பண்ணிருக்காங்க சீரீஸ். ஆனால் மெயின் பிளேயர்ஸ் கிடையாது. கிளென் மேக்ஸ்வெல் கிடையாது, பேட் கமின்ஸ் கிடையாது, ஜாஷ் இங்கிலிஸ் கிடையாது, கேமரன் கிரீன் கிடையாது. அண்ட் இவங்க வந்து நாலு வெரி இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் அவங்க ஸ்குவாடுக்கு. கேமரன் கிரீன் செம ஃபார்ம்ல வந்திருக்காரு அந்த இன்ஜுரி ஆற வரைக்கும். ஜாஷ் இங்கிலிஸ் அதே மாதிரி தான், எக்ஸ்ப்ளோசிவ் பேட்டர், அன்பிரடிக்டபிள், கண்ட்ரோல் பண்ண முடியாது, அடிக்க அடிச்சுட்டே இருப்பாரு. அண்ட் கிளென் மேக்ஸ்வெல் சொல்லவே தேவையில்லை. அவரோட அடிஷன் வந்து ஒயிட் பால் கிரிக்கெட்ல வந்து ஒரு வேற டைமென்ஷன். அது அப்படியே எப்போ வேற மேட்ச் சேஞ்ச் பண்ண முடியுமோ with bat, ball and field. And same with Pat Cummins, அந்த லீடர்ஷிப், அந்த bowling, opening the spell, giving the breakthrough the middle, being a good batter in the end. அவங்க அந்த நாலு பிளேயர் இல்லாமவே அவங்க சீரீஸை இந்தியாவோட வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் டெஃபினட்டா எதுவும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நீங்க ஓகே கோலி ரோஹித் சர்மா அடிச்சிட்டாங்க, ஆனா மறக்கக்கூடாது ஆஸ்திரேலியா வந்து சீரியஸ் ஸ்டில் வின் பண்ணியிருக்காங்க. வித்தவுட் their main players அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க இந்த சீரீஸை. ஸோ அது நிச்சயமாலே மனசுல வச்சிருக்கணும். அவங்களோட பிளேயர்ஸ் பாருங்க, மேத்யூ ஷார்ட், கூப்பர் கானலி, நான் நினைச்சேன் இந்த போன மேட்ச்லாம் தோத்துருவாங்க நினைச்சேன் ஈஸியா. ஆனா எப்படி கடைசி வரைக்கும் எவன் ஹெட் அடிக்கலையா, ஓகே மேக்ஸ்வெல் அடிப்பான், மிச்சல் மார்ஷ் அடிக்கலையா கானலி அடிப்பான், இவன் போடலையா பால் சேவியர் பார்ட்லெட் விக்கெட் அடிப்பான். அந்த மாதிரி அவங்க வந்து they are operating at a dangerous level even இந்த ஒரு செகண்ட் ஸ்ட்ரிங் ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க, பி ஸ்குவாட் மாதிரி. டெஃபினட்டா சொல்லியே ஆகணும் ஆஸ்திரேலியா பத்தி. அண்ட் இந்தியா கொஞ்சம் கொஷின்ஸ் இருக்கு கேட்கறதுக்கு. பேட்டிங் வந்து okay, could have been better honestly. Maybe Kohli, Rohit கொஞ்சம் ஃபார்ம் வந்து பெட்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா போலிங்ல வந்து ஜஸ்பிரித் பும்ரா இல்லாம, குல்தீப் யாதவ் இல்லாம இந்த சைடு வந்து ஒரு வேர்ல்ட் கப்ல ஃபைனல்ஸ் வரையும் போய் வின் பண்ணுவாங்களா தெரியாது. மேபி ஜஸ்ஸி பாய் வந்து இருந்தா அந்த சைட்ல நிச்சயமாலே ஒரு பெரிய இம்பாக்ட் இருந்திருக்கும். ஆனா ஜஸ்பிரித் பும்ரா 50 ஓவர் வேர்ல்ட் கப்ல விளையாடுவாரா நெக்ஸ்ட் 12 மந்த்ஸ் அவருக்கு என்ன எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கும் தெரியாது, ரைட்? அவர் ஒரு வேர்ல்ட் கப் இருக்கு, ஐபிஎல் இருக்கு, இம்பார்ட்டன்ட் டெஸ்ட் சீரீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மிடில் WTC வேற வரும் 2027ல. ஸோ ஜஸ்பிரித் பும்ராவோட அம்பிஷன் நமக்கு தெரியாது. அவர் does he want to play one day cricket நமக்கு தெரியாது, ரைட்? ஸோ அந்த போலிங்ல வந்து நிச்சயமாவே கொஞ்சம் கொஷின்ஸ் என்னை கேட்டிங்கன்னா இருக்கு. அண்ட் இன்னைக்கு ஹர்ஷித் நல்லா போட்டாரு. ஆனாலும் அந்த குல்தீப் யாதவ் வந்து ஒரு பெர்மனன்ட் ஃபிக்சரா அந்த டீம் இருக்கணும். அது ஹர்திக் பாண்டியா இல்லையா குல்தீப் யாதவ் விளையாட முடியாது அப்படிலாம் நம்ம பண்ணோம்னா வந்து ரொம்பவே டஃப் ஆயிரும். குல்தீப் யாதவ் வந்து பும்ரா லெவல் சொல்ல மாட்டேன், ஆனால் குல்தீப் யாதவ் கொஞ்சம் இம்பாக்ட் இருக்குது, wicket taking impact, ability to change the game. பேட்டர்ஸும் கொஞ்சம் பயந்து விளையாடுறாங்க அவரை பத்தி. அக்ஷர் அண்ட் வாஷிங்டன் இவங்கெல்லாம் கொஞ்சம் கண்டெய்னிங் போலர்ஸ், விக்கெட் எடுப்பாங்க, 1 or 2 wicket எடுப்பாங்க. ஆனால் எப்படி ஒரு ஆடாம் ஜாம்பா செகண்ட் மேட்ச் 4 விக்கெட் எடுத்து மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரோ அதே மாதிரி குல்தீப் யாதவோட ரோல் நம்ம டீமுக்கு அவர் வந்து மெயின் ஸ்டே இருக்கணும். அதுங்க பேர் எழுதும் போது டீம்ல குல்தீப் யாதவ் இதெல்லாம் முதல்ல வந்திருந்தோம். அப்புறம் அவங்கள சுத்தி மொத்த டீமை பில்ட் பண்ணணும். ரோஹித் சர்மா, விராட் கோலி ஃபிட்டா இருந்தாங்கன்னா 2027 வேர்ல்ட் கப்புக்கு நிச்சயமா வைக்கலாம். எனக்கு கேட்டீங்கன்னா அதுதான் யசஸ்வி ஜெயஸ்வால் யார் அந்த செம்மையா விளையாடுறாரு ஒன் டே கிரிக்கெட்ல, டே இவன் டீமே எடுக்கணும் யா, என்னது ஹீஸ் ப்ரூவ்ட் ஹிம்செல்ஃப் பியாண்ட் டவுட்னா எனக்கு தெரியல. இந்த மாதிரி யாரும் அவ்வளோ பெரிய சவுண்டு போடவும் இல்லை, யாரும் அந்த மாதிரி டோரை உடச்சி எப்படி T20 கிரிக்கெட்ல வந்து இக்னோர் பண்ண முடியல. ஒரு அபிஷேக் சர்மா, ஒரு ஜெயஸ்வால, Gaikwad, Dube, Rinku, all these guys எப்படி அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இவங்க டோரை உடச்சி நாங்கள் உள்ள வரோம், நாங்கள் every month every year perform பண்ணிட்டு இருக்கோம். சஞ்சு சாம்சன் இவங்கெல்லாம் come inside the team. So டெஃபினட்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ட்ராப் பண்றதுல என்னது பெனிஃபிட் எனக்கு தெரியல. யாராச்சும் ரீப்ளேஸ் பண்ணுவீங்க? ரோஹித் சர்மா போனா ஜெய்ஸ்வால் வருவார், அவ்வளவுதான். கோலியோட பொசிஷனை நம்பர் 3 யார் இருக்கா? யார் வந்து அவ்வளோ செம்மையா விளையாடுறாரு ஒன் டே கிரிக்கெட்ல, எப்போ இவரை டீம்ல போடணும்? You can say some names. ஒரு கைக்வாட் இருக்காரு, ஒரு சாய் சுதர்ஷன் இருக்காரு, ஒரு ஸ்ரேயஸ் ஐயரை ப்ரமோட் பண்ணலாம். ஆனா யாரும் அப்படி ஒன்றும் ஒரு லெவல்லையும் இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட் லெவல்ல இல்லை என்னை கேட்டீங்கன்னா. ஜெய்ஸ்வாலோட டைம் வரும், அதுக்கு டைம் இருக்கு. இப்போ அந்த டைம் எனக்கு தெரிஞ்சு T20லயும் டெஸ்ட்லயும் வந்துட்டாரு. ஆனால் there is a time. என்னது Rohit Sharma and Kohli can do, let them continue to do. ஆனால் அது சொல்ல பிறகு அந்த rest the batting order from Shubman Gill, Shreyas Iyer வந்து சூப்பர் பால் ஆடுற நம்பர் 4 அப்படியே ஓன் பண்ணிட்டாரு. I think Shubman Gill கொஞ்சம் we need to see some better things from him. கொஞ்சம் ஓடிஐ கிரிக்கெட்ல ஒரு ஃபியூ பிக் நாக்ஸ் பார்க்கணும். எப்படி கோலி இதை லீட் பண்றாரோன்னு from the front when he was captain and he took on from Dhoni, அந்த சீன் வந்து சுப்மன் கில் நம்ம பார்க்கணும். பார்த்தா நல்லா இருக்கும். அதுதான் next step for him as a captain and as the next generation player. So ஏன் தாட்ஸ் இதுதான். கொஞ்சம் ஸ்கேரி தான் இந்தியாவுக்கு. நிறைய லேர்னிங்ஸ் இருக்கு. எப்படி குல்தீப் யாதவோட அந்த ஸ்குவாட்ல ஃபிட் பண்ணணும், ஒரு பும்ரா இல்லைன்னா எப்படி நம்ம ஒரு வேர்ல்ட் கப் வின் பண்ண முடியும், அந்த வந்து கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா ஒரு 3 மேட்ச்ல நீங்க 2 வாட்டி ஒரு ஆப்பரேஷன் தோத்துட்டீங்கன்னா, which means அந்த ப்ராபபிலிட்டியை பாருங்க, 2 out of 3 times you going to be winning such matches against an opponent without a Bumrah and a Kuldeep. So அந்த ஆட்ஸை பெட்டர் ஆக்கிறதுக்கு ஒரு குல்தீப் தேவை. அண்ட் மற்ற போலர்ஸ்லேருந்து கொஞ்சம் ஒரு பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். அர்ஷ்தீப், ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா T20ல உங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்களோ, இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணாரு ஹர்ஷித் ராணா. ஆனா அந்த கன்சிஸ்டன்சி அண்ட் அந்த பயம், ஐயோ இவன் இருக்கான்டா, இவனோட போலிங் இருக்கடா, எப்படா அடிக்க போறோம், எப்படி ஹர்ஷ்தீப் வந்து ஒரு எண்ட் அப்படியே அவன் மடக்கினாரோ T20 world கப்ல அந்த எண்ட் ஓவர்ஸ்லயும், அண்ட் பும்ரா ஒரு எண்ணம் ஓடினாரோ, அது மாதிரி இங்க பார்க்கணும். எனக்கு வந்து அந்த மாதிரி திங்ஸ் எனக்கு தெரியல கேட்டிங்கன்னா. அண்ட் எஸ்பெஷலி இந்த பேட்டிங் இந்த ஃபர்ஸ்ட் 2 மேட்சஸ்ல இந்த ரெஸ்ட் ஆஃப் பேட்டிங்கோட கொஞ்சம் பெட்டர் ஜாப் பண்ணியிருக்கணும். Iyer has done well. Rohit Sharma number 2 மேட்ச்லையும் number third மேட்ச்லையும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவை. They need more games. அடுத்து நிறைய நிறைய கேம்ஸ் கிடையாது between this format and next. இது நமக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு KL ராகுல், ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து either one or two format players. இப்போ T20 விளையாடல. அண்ட் மேக்ஸிமம் நடக்க போறது வந்து இந்த between this ODI World Cup and next is going to be test matches and T20s. So maybe KL will get batting in test matches. ஆனால் இவங்க வந்து இந்த ODI கிரிக்கெட்ல எஸ்பெஷலி இந்த bowlers யாரெல்லாம் என்னது ரெகுலரா இல்லையோ, சம் சார்ட் ஆஃப் ப்ராக்டிஸ் இருக்கணும், ரெகுலர் கேம் டைம் இருக்கணும். அது கிளியரா தெரியுது. கேம் டைம் இல்லாம இவங்க வந்து வேர்ல்ட் கப்ல போனாங்கன்னா இங்க இருந்து ஒரு 10 மேட்ச் விளையாடிட்டுனா அடி வாங்க போறாங்க. ஃபர்ஸ்ட் முதல் 2-3 மேட்ச் மேபி அங்க வந்து ஓகே, நீங்க முதல் 2 மேட்ச் பங்களாதேஷும் ஆப்கானிஸ்தானும் என்னது நமீபியாவும் ஜிம்பாபேயும் இருந்தா பரவாயில்ல, தப்பிச்சுக்கலாம் டு செட்டில் இன். ஆனா கொஞ்சம் இந்த மாதிரி கேம் டைம் தேவை. இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடலையா அப்பயே டொமஸ்டிக் கிரிக்கெட் விளையாடுங்க. எப்படி ஜடேஜா இன்னைக்கு ரஞ்சி ட்ரோஃபி விளையாடுறாரோ அந்த மாதிரி இவங்க பண்ணும்போது கொஞ்சம் பேக்கப் தேவை. சப்போஸ் கோலி இன்ஜுரி ஆனா நம்பர் 3 யாரு? ஏன்னா தெரியல, மேபி இருக்கலாம், மேபி சஞ்சு சாம்சனா இருக்கலாம், துருவ் ஜுரலா இருக்கலாம், மேபி ஜெய்ஸ்வாலா இருக்கலாம், யாருக்கு வேணா இருக்கலாம். யார் அந்த நம்பர் 3? ரோஹித்துக்கு பேக்கப் வந்து ஜெய்ஸ்வால், கோலிக்கு பேக்கப் யாரு, கேஎலுக்கு பேக்கப் வந்து ஓகே ஜுரல், ஹர்திக்கோட பேக்கப் யாரு? அது தூபேயா, அது நிதிஷ் ரெட்டியா? இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணணும். அத்தனை மேட்சஸ் கிடையாது இவங்களால டெஸ்ட் பண்றதுக்கு. ஸோ வந்து கொஞ்சம் யோசிச்சு இதுதான் எங்க ஸ்குவாட், இதுதான் இங்க பிளே பண்ண போறோம். சப்போஸ் ஹர்திக் ஒரு இன்ஜுரி ஆச்சுன்னா எப்படி குல்தீப் யாதவ் ஃபிட் பண்ணுவோம் அந்த ஸ்குவாட்ல? நீங்க பார்த்தோம் ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒர்க் ஆகுது, ரைட்? ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ஒரு ஃபைனலைசேஷன் வரணும் இந்த ஸ்குவாட்ல, இதை நாங்கள் பண்ண போறோம்னு. Anyway, that is all guys. Thank you for joining us. We'll be uploading this video after a long time. இங்க ரெகுலராக இருக்க ட்ரை பண்ணுவோம். Leave your comments in the comment section. Like, share and subscribe. சின்ன சேனல் க்ரோ பண்ண வைங்க. உண்மையான நியூஸ் தான் போடுறோம். மற்ற சேனல் மாதிரி பொய் சொல்ல மாட்டோம். கிளிக்காக பொய் சொல்லி லைக்ஸ் வாங்க மாட்டோம். Thank you.